ஆகாஷ்வாணி. நேயர்கள் இப்போது வாழ்க்கை வாழ்வதற்கே நாடகம் கேட்கலாம். எழுதியவர் MR. குருமூர்த்தி. அமைப்பு ஜே. ஜெயா. வாழ்க்கை வாழ்வதற்கே நாடகம்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன்.
விஜி, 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 இங்க வாயேன் கொஞ்சம்.
அப்பப்பப்பப்பா, ஒரு 5 நிமிஷம் இருங்களேன். சாயந்தரம் மணி 6 ஆயிடுச்சு. சாமிக்கு விளக்கேத்திட்டு இருக்கேங்க.
ஏன் அவசரம் உனக்கு எப்படி புரியும்?
என்னப்பா, என்னாச்சு? என்ன அவசரம்?
நிரஞ்சனா, உனக்கு தாமா இந்த அப்பாவோட கஷ்டம் புரியும், மற்றவங்களுக்கெல்லாம் காதே கேட்காது.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்?
அம்மா, நான் வெளியே போகிறேம்மா. நைட் வீட்டுக்கு வர லேட் ஆகும்.
சரிடா. அப்போ சாப்பாடு?
எனக்கு வேணாம்மா, ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்டுட்டு தான் வருவேன். அப்படியே அப்பா கிட்ட சொல்லிவிடுங்க. பாய்.
சரி சரி, பாத்து ஜாக்கிரதையா போயிட்டு வா.
சரிம்மா.
பாய். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, பாக்க பாக்க பாவம் பொடிவிட.
விஜி,
ஏங்க என்னாச்சு சொல்லுங்க.
காலையில இருந்து வயித்த வலின்னு நான் ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கூப்பிட்டா உடனே வரமாட்டியா?
விடுங்கப்பா, சொல்லுங்க. இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா, ஜூஸ் வேணுமா, இல்ல டீ வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. மதியம் மாத்திரையை போட்டேனா அதுக்கு பிறகு பார்த்தா என்னோட தலைவலி அதிகமாக ஆயிட்ட மாதிரி தோணுச்சு.
தலைவலியா? வயித்து வலிக்கெல்லாம் மாத்திரை சாப்பிட்டீங்க?
அதான் சொல்றேனே, வயிற்று வலிக்காக போட்ட மாத்திரை ஏதோ ஓவர் ரியாக்ட் செஞ்சு கொஞ்சமா இருந்த தலைவலிய அதிகமாக்கிடுச்சு.
ஓஹோ.
ஓஹோ சரி, இப்ப வயித்து வலி என்னாச்சு?
வயிற்று வலியும் இருக்கு, தலைவலியும் இருக்கு, ரெண்டும் இருக்கு, ஒன்றும் குறவில்லை. ஒருவேளை இது இது பாத்துறேன், மொபைலில் பார்த்தா தெரிஞ்சு போகுது.
அப்பா அப்பா, தயவு செஞ்சு இப்ப உங்க மொபைல் குரு கிட்ட கேட்காதீங்க.
ஏண்டி நிரஞ்சி, இனிமேதான் அதுகிட்ட கேட்க போறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே அக்கு வேற ஆணி வேற அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் என்ன கூப்பிட்டுருப்பாரு.
ம்
நீ வேணா பாரேன்.
ஆ கரெக்ட் விஜி, கரெக்டு. பார்த்தேன்.
ம்
அந்த மாத்திரை பேரை மொபைலில் சர்ச் பண்ணுற இடத்துல போட்டு அது எதுக்காகன்னு பார்த்தேன்.
ஆ ஆ.
அது மட்டும் இல்லை, அதோட சைடு எஃபெக்ட் தான் இந்த தலைவலின்னு கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி? யாரு?
அப்பாடா அப்பா ஆண்டவா, முடியல.
எப்பவுமே புத்திசாலிகளை உலகத்துக்கு பிடிக்காது விஜி, பிடிக்காது.
உங்க ஃபோன் தான் அடிக்குது, எடுத்துட்டு வரேன். பாட்டி இருங்க. அப்பா, பாட்டி தான் பேசுறாங்க, வீடியோ கால். ஹாய் பாட்டி.
ஏ, நான் இப்போ பேசுகிற நிலைமையில இல்லை, எனக்கே உடம்பு சரியில்லாமல் இருக்கேன். நீ உங்கள் அம்மாவையே பேச சொல்லு.
ம், அம்மா இந்தாங்கம்மா, பாட்டி லைன்ல இருக்காங்க.
ஆ குடுமா. ஹலோ அத்தை,
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் அத்தை.
ராகவன் நல்லா இருக்கானா?
நல்லா இருக்காரு அத்தை.
வெயில் கடுமையா இருக்கு, நிறைய மோர் இளநீர் இதெல்லாம் குடிங்க, இல்லைன்னா வயிற்று வலி வந்துட போகுது. நீயும் உன் உடம்ப பார்த்துக்கம்மா.
சரிங்க அத்தை. நீங்களும் மாமாவும் நல்லா இருக்கீங்களா?
ஆண்டவன் புண்ணியத்துல நல்லா இருக்கம்மா. ஆமா, அவன் இல்லையா?
இருக்காரு அத்தை, இருக்காரு.
சரி, அவன்கிட்ட கூட ஒரு விஷயம் கேட்கணும்.
அத்தை, அவருக்கு உடம்பு சரியில்லையா, அதனால இப்ப பேச மாட்டாராம்.
ஓ, வழக்கம் போலவா?
ஆமா அத்தை.
இப்ப என்னவா?
அம்மா, ச்சே, நீங்கள்லாம் ஒரு அம்மாவாமா? பெத்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறா, நீங்கள் என்னடானா ஓ வழக்கம் போலவா அப்படின்னு கேட்குறீங்க.
ஏண்டா, இப்பதான் உனக்கு பேச முடியாதுன்னு விஜி சொன்னா இப்ப இவ்வளோ வேகமா பேசுற?
அம்மா வந்து ச்சே, யாருக்குமே என் பிரச்சனை புரியவே மாட்டேங்குது.
பாப்பா பாப்பா, சரிடா ராகவா, சொல்லு இப்ப என்ன பண்ணுது உனக்கு?
நீங்க இப்ப சொன்னீங்களே அத்தை, வயித்து வலி வரும்னு, அதேதான்.
ஆமாமா, வயிற்று வலி மாத்திரையை போட்டதும் தலைவலி அதிகமாயிடுச்சு.
மலச்சிக்கெல்லாம் இருக்கும்டா, வேற ஒன்றும் இல்லை. நிறைய சுடு தண்ணியை குடி. அப்புறம் விஜி, நாளைக்கு நல்லா பச்சை பச்சைன்னு கீரையை வாங்கி பூண்டு போட்டு கடைஞ்சவனுக்கு சாப்பிட கொடு.
சரிங்க அத்தை.
ச்சே, உடனே ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிருங்க. அம்மா, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன். விஜய், என் ஃபோனை கொடு.
இவர் போனை கொடுத்துடலாம் அத்தை.
சரிம்மா, நான் அப்புறமா பேசுறேன்.
என்ன என்ன சிரிப்பு?
ஒன்றும் இல்லைங்க. ஏங்க அனாவசியமா டென்ஷன் ஆகாதீங்க. காலையில எல்லாம் சரியாயிடும். நீங்க இத பத்தி வேண்டாத ஆராய்ச்சி செய்யாம இருந்தாலே போதும்.
ஆமா,
போராடுவோம் போராடுவோம்,
போராடுவோம் போராடுவோம்,
காச நோயை எதிர்த்து போராடுவோம்.
காச நோயை எதிர்த்து போராடுவோம்.
ஏய் நிரஞ்சனா, என்ன இங்க? ஏய் என்னம்மா நடு ரோட்ல வெயில நின்றுட்டு இருக்க?
இல்ல விவேக், அது வந்து இது ஒரு ப்ராஜெக்ட்.
ஆ,
அதான்
என்ன ப்ராஜெக்ட்டு?
வந்து டிபி பத்தின விழிப்புணர்வு.
என்னது டிபியா?
ஆமா விவேக், ப்ளீஸ் ப்ளீஸ்டா, வீட்டில் சொல்லிடாத.
ம்,
உனக்கே நல்லா தெரியும் அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு. இதைத்தான் நான் செய்யறேன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சா நீ ப்ராஜெக்டே பண்ண வேண்டான்னு சொல்லிடுவாரு. நான் ஒரு குறிக்கோளோட இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆல் the best Niranjana. நல்ல விஷயந்தான், ஆனால் நீ தேவையான முன்ஜாக்கிரதையோடு செய். இந்த பார், மாஸ்க் போட்டுக்க, கைகளை அப்பப்போ கழுவு.
ம்.
உனக்கு தான் நம்ம வீட்டை பற்றி நல்லா தெரியும்ல, பார்த்து. ஆ.
இதை காலேஜ் ப்ராஜெக்டாக மட்டும் நினைக்காம சமூகத்துக்கு நாம் திருப்பி செய்ய வேண்டிய கடமையாகவும் எடுத்துக்கணும்.
ம்.
என்னாச்சு, ஏன் திடீர்னு சோகமாயிட்ட?
ஒன்றும் இல்லை விவேக், இதை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக தான் ஆரம்பிச்சேன்.
சரி,
எல்லாரும் புகை பிடிக்கிறதால லங்ஸ்ல டிபி தாக்குங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அது உடலோட எந்த பாகத்தையும் பாதிக்குன்றது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது.
என்ன சொல்ற நிரஞ்சனா?
ஆமா விவேக், மூளை, தண்டுவடம், கர்ப்பப்பை, தோல் இப்படி எங்க வேணும்னாலும் வருமா. மொத்தத்துக்கு உடம்புல நகத்தையும் முடியையும் தவிர எந்த இடத்தையும் பாதிக்கும் வாய்ப்பு இருக்குன்றது ரொம்ப அலார்மிங்கா தோணுச்சு. இதுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சதை செய்யணும்னு நினைச்சேன்.
இதோ பார், உண்மைதான். இதை ப்ராப்பராக கண்டுபிடிச்சி மருந்துகளை எடுத்துக்கிட்டா ஈஸியாக குணமாகக்கூடியது தான் இல்லையா?
100% no doubt. டிபியை நிச்சயமா எளிமையா குணப்படுத்தக்கூடியதுதான். எத்தனை மாசம் டாக்டர் சொல்றாங்களோ அத்தனை மாசமும் ஒரு நாள் கூட விடாம மருந்துங்களை சரிவர போட்டுக்கிட்டா நிச்சயமா இத நம்ம ஒழிச்சிடலாம். பாதியிலேயே இதுக்கான மருந்துங்களை நிறைய பேர் போடாம விடுறதுனாலதான் ஒரு பெரிய தப்பே நடக்குது. அதனால அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட எஜுகேட் பண்ணி திரும்பவும் தொடர செய்யறதுதான் என்னோட ஒரே நோக்கம்.
Good good, very good.
Thanks டா அண்ணா. ஆனா ப்ளீஸ் வீட்ல மட்டும் சொல்லிடாத.
நிச்சயமாக சொல்ல மாட்டேன். சமுதாய பொறுப்புணர்வோடு நீ செய்கிற ப்ராஜெக்ட்டுக்கு நான் பக்கபலமாக இருப்பேன். ஆ? ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளு, தயங்காமல் சொல்லு.
விவேக், விவேக், என்ன இப்போ நீ திடீர்னு டல் ஆயிட்ட?
இல்லை, இவ்வளவு நல்ல விஷயத்தை கையில் எடுத்து ஆர்வத்தோடு செய்கிற, ஆனால் வீட்டில் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பயப்படுற நம்ம நிலைமையை தான் யோசித்து பார்த்தேன்.
ஐயோ வேண்டாம் விவேக், வேண்டாம். தெரிஞ்சா வேற வேணையே வேணாம், அவ்வளோதான். என்னை எங்கேயும் அனுப்பவே மாட்டாங்க. உனக்கு தான் அப்பாவை பத்தி நல்லா தெரியுமே.
ஆமாம் ஆமாம், அவருக்கு உடம்புல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே மொபைலில் தேடி கவலையை வளர்த்துக்கிறாரு. அதனால தான் அனாவசியமாக பயம் நிறைய வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை தேடுறதே ஒரு தொழிலாக போச்சு.
அவருக்கே தெரியாம அதுலயே ஊறி போயிட்டாரு. அவரா தெளிஞ்சாதான் உண்டு. அம்மாவும் பாவம், எவ்வளவுதான் அவருக்கு சொல்ல முடியும் சொல்லு.
இதோ பார், சீக்கிரம் நிலைமை மாறும், கவலைப்படாத. எத்தனையோ சமூக பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சே செய்கிற தவறு தான். ஆனால் டிபியில் தவறே செய்யாமல் கூட பாதிப்புகள் ஏற்படலாம். அதுக்கு சுகாதாரக்கேடும் ஒரு காரணம் இல்லையா?
ஆமா, பொது இடங்கள்ல சளி எச்சில் துப்பும்போது அதை மிதிக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். அதனால சமூக பொறுப்புணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். புகை பிடிக்கிறதால பாதிப்பு வருன்றது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா புகை பிடிக்காமலேயே, அதாவது அவங்க குடும்பத்தாரோ இல்ல பக்கத்துல இருக்கிறவங்களோ புகைய சுவாசிக்கிறதால கேடுதான். அதனாலதான் பொது இடங்கள்ல புகை பிடிக்கிறது தப்புன்றது உணரணும்.
இந்த பார், மொத்தத்துக்கு எல்லாருக்கும் சமூக பொறுப்புணர்வு ரொம்ப முக்கியம்.
சரி சரி, okay, you can carry on.
Okay, thanks அண்ணா.
பாய்மா பாய்மா.
பாய்.
பாய்.
போராடுவோம் போராடுவோம், டிபியை எதிர்த்து போராடுவோம்.
டிபியை எதிர்த்து போராடுவோம்.
அத்தை அத்தை நீங்க வைங்க அத்தை. இங்க வரும்போதெல்லாம் விடாம ஏதாவது வேலை செய்யணுமா?
என்ன விஜி, கீரை ஆஞ்சி தர்றதெல்லாம் ஒரு வேலையா?
அத்தை, தம்பி சாரங்க எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காமா. ஏதோ கொஞ்சம் குழப்பம். அவனோட ஆபீஸ்ல ஆள் குறைப்பு காரணமா நிறைய பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னு கீதா சொன்னா. அதான் மனசுல ஒரு சின்ன யோசனை. மத்தபடி நல்லா இருக்காங்க. எது நடந்தாலும் சமாளிச்சு தானே ஆகணும், பாத்துக்கலாம். எனக்கு ராகவனை பத்தின கவலைதாம்மா. நாளுக்கு நாள் ராகவனோட புத்தி ஏன் தான் இப்படி போகுதோ. தெரியாதனமா நான் ஒரு சின்ன தலைவலின்னு சொன்னதுக்கு ஹாஸ்பிட்டலையே ரெண்டு பண்ணிட்டான் பாரு.
ஆமா அத்தை, பாவம் அத்தை. நீங்க தான் மாட்டிக்கிட்டு முழிச்சீங்க. நீங்க 2 நாளா வெயிலால தலைவலின்னு சொல்ல போக இவர் வழக்கம் போல கண்டதையும் யோசிச்சு விஷயத்த பெருசாக்கிட்டாரு. தானே யோசிச்சு ஏகப்பட்ட தகவல் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே இப்படி பயமுறுத்தி மாமாவுக்கு ECG எடுத்த கதையே இன்னும் யாரும் மறக்கல.
ராகவன் யாருக்காவது ஏதாவது உடம்புக்கு பிரச்சனைனால ரொம்ப டென்ஷன் ஆயிடுறான்.
டென்ஷன் எதனால அத்த? எப்ப பார்த்தாலும் எதையாவது போன்ல பார்த்து பார்த்து மண்டைய உடைச்சுக்கிறதுனால. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு 10 ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கி ஒபீனியன் கேட்கறது, தானே டெஸ்ட் எடுத்துக்கிறது, மாத்திரை கொடுத்தா உடனே மொபைல்ல தேடி அந்த நோயெல்லாம் தனக்கு வந்துடுச்சோன்னு பயப்படுறது. இப்படி தானும் டென்ஷன் ஆகி மத்தவங்களையும் உண்டு இல்லைன்னு பண்றாரு. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு அத்த.
எப்பதான் இவனுக்கு புரிய போகுதோ?
ஆரம்பத்துல ஒரு ஆர்வமா தேட ஆரம்பிச்சவரு இப்ப அதையே எப்ப பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருக்காரு. சாதா தும்பல் அத்த, அத கூட கொரோனா ரேஞ்சுக்கு நினைக்கிறாரு. எங்க போய் முடியுமோ தெரியல.
இதுவே அவனுக்கு மன அழுத்தமாயிடுமோன்னு கவலையா இருக்குமா. என்ன பண்றது?
பிள்ளைங்களும் ரொம்ப பொறுமையா இருக்காங்க அத்த. இப்ப டென்ஷன் ஆக்க வேண்டாமேன்னு பாக்குறேன்.
வாழ்க்கைங்கிறது ஒரு முறைதான். அதை நிம்மதியாவும் சந்தோஷமாவும் வாழணும். சீக்கிரமே இதை இவன் புரிஞ்சுக்கிட்டானா ரொம்ப நல்லது. புரிஞ்சுக்கணுமேனு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
நானும் அதே தான் அத்தை வேண்டிக்கிறேன்.
வாவ், என்ன காத்து இல்லம்மா.
நிரஞ்சி, கடல் அலைய பாரேன், எவ்வளோ நேரம் பார்த்தாலும் சலிக்காத இருக்கும் போல இருக்கு.
ம். ஆமாமா, நாமெல்லாம் ஒன்னா பீச்சுக்கு வந்து பல காலம் ஆகுது இல்ல? அங்க பாரு, அங்க பாரு, விவேக்கு பஜ்ஜி வாங்க போயிட்டான்.
என்னடி சொல்ற? ஐயோ, அவ்வளவுதான், கதையே முடிஞ்சு போச்சு. உங்க அப்பா இப்ப காரை நிறுத்திட்டு வந்தா அதை ஏன் சாப்பிடுறேன்னு ஆரம்பிச்சு ஒரு பெரிய லிஸ்டே சொல்ல போறாரு. நீ சீக்கிரமா போய் பஜ்ஜிக்கு பதிலா சுட்ட சோளத்தை வாங்கிட சொல்லு. ஓடுறி நிரஞ்சி, ஓடு.
அம்மா, அவன் ஆசையா வாங்கணும்னு போயிருக்காம்மா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. அப்புறம் வீட்டுக்கு போகும்போது ஏன்டா இன்னைக்கு பீச்சுக்கு வந்தோன்னு ஆயிடும். நீ என்ன சொல்வியோ ஏது சொல்வியோ எனக்கு தெரியாது. அவன் பஜ்ஜி வாங்க கூடாது, அவ்வளவுதான். போடி போடி போ.
சரிம்மா, போறம்மா, துரத்தாத. டேய் விவேக்.
அப்பாடா, இப்பெல்லாம் ஒரு சேஃபான இடத்த கண்டுபிடிச்சி காரை நிறுத்துறது பெரிய வேலையாயிடுச்சு. ஆ, என்ன விஜய், ஹாப்பியா இப்போ? ஆ ஆமா, எங்க இவங்க ரெண்டு பேரையும் காணோம்?
இப்பதாங்க இங்க எங்கேயோ பக்கத்துல போயிருக்காங்க.
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் சார், அற்புதமா இருக்கும் சார், வாங்கி சாப்பிட்டு பாருங்க. தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் சார், வாங்கி பாருங்க. உங்க வீட்டம்மா கூட அசந்து போயிடுவாங்க.
தள்ளி போப்பா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
ஆரோக்கியமான சுண்டல் சார், வாங்கி பாருங்க சார்.
வேணாங்கிற போயா, போன்னு சொல்றல, போயா.
அதான் நீங்க வாங்கலல்ல, அப்புறம் என்ன, விடுங்களேன்.
டீ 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 டீ, சூடான ஜிஞ்சர் டீ, சாய் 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 சாய், அதெல்லாம் சாய் சாய் சாய், இஞ்சி டீமா.
ஐயோ, இன்னொருத்தன் வந்துட்டான் ஐயா.
அப்பா அப்பா, ஐயா ஐயா ஐயா, இஞ்சி டீ, இஞ்சி டீ, இஞ்சி டீ, இஞ்சி டீ, சாய் சாய்
ஐயோ,
ஏய்,
சாய் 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 சாய், வாங்கிங்க சார்.
இவன் வேற இவன் வேற சுத்தி சுத்தி இவரையே சுத்தி வரானே.
ஐயா tea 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 tea, ஐயா டீ வாங்கிக்கங்க ஐயா, 10 ரூபா தான் ஐயா.
என்ன என்ன துரத்தேம்மா அவனை.
ஐயா
போங்கப்பா, அவர்தான் போ சொல்றாருல.
என்ன என்ன சிரிப்பு?
ஒண்ணு இல்லைங்க, ஆள் தெரியாம உங்களையே சுத்தி சுத்தி வராங்களே, அத நினைச்சு சிரிச்சேன்.
அம்மா இந்தாங்க சோளம். ஏ நிறைஞ்சிடும், உனக்கு ரெண்டு இல்லைம்மா. இந்த பாரு, உனக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று. இந்தா.
டேய் அப்பாவுக்கு.
அப்பாக்கெல்லாம் வேணாம்மா.
நல்லதெல்லாம் வாங்க மாட்டானே.
அம்மா வாங்கலாம்மா, அப்பாவுக்கு வாங்கவே இல்லைம்மா. எப்படி வாங்கினா சாப்பிட மாட்டார், அதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்லுவார்.
டேய் விவேக், சும்மா ரெண்டா.
எப்பவும் நல்லது சொன்னா அப்படித்தான்டா.
ஹலோ, நீங்க நீங்க ராகவன் தானே?
ஆமா, நீங்க?
என்னப்பா மறந்துட்டியா? நான் சுந்தரோட அப்பா தணிகாச்சலம்.
ஓ,
அது சரி, பார்த்து 15-20 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதனால சட்டுன்னு நினைவுக்கு வர்றது கஷ்டம்தான். ஆனால் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேனே.
அடாடாடா, ஆமா, பல வருஷம் ஆனதுனால உடனே அடையாளம் தெரியல. தவறவும் நீங்க ரொம்ப இழைச்சிட்டீங்க. உங்களுக்கு ஹை சுகரா?
ஏங்க சும்மா இருங்க. இவ்வளோ வருஷம் கழிச்சு பார்க்கறவர்கிட்ட இப்படியா பேசுவீங்க?
சுந்தர் எப்படி இருக்கான்? இப்போ எங்க இருக்கான்?
நல்லா இருக்கான்ப்பா, இந்த ஊரில் தான் இருக்கான். ஒரு நாள் எல்லாரையும் கூட்டிட்டு அவசியம் வீட்டுக்கு வா. என்ன?
கண்டிப்பா வரோம், கண்டிப்பா வரோம்.
யாருங்க சுந்தர்? ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா? நீங்க இவரை பத்தி அதிகம் சொன்னதே இல்லையே.
க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, பட்டு நல்லா தெரியும். கூட படித்தான். அவங்க அப்பாவுக்கு அவன் ஒரே மகன்.
ம்,
அதனால அவ அப்பா எப்பவும் அவன் பின்னாடியே இருப்பார். விவேக், you know, ஓளவுக்கெல்லாம் அவனுக்கு சுதந்திரம் இருந்ததே இல்லை.
ம். ஆமாம் ஆமாம், பீச்சில் பஜ்ஜி வாங்கி சாப்பிடவே சுதந்திரம் இல்லை, இதில் இந்த பேச்சு வேறு.
டேய் சும்மா இருடா.
சரி, எல்லாரும் கிளம்பலாமா? இப்ப கிளம்புனாதான் சரியா இருக்கும்.
ம்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? 2 நாளைக்கு முன்னாடி நாங்கெல்லாம் பீச்சுக்கு போனோம். அங்க ஒரு தாத்தாவை பார்த்தோம். அப்பாவோட ஃப்ரெண்டு சுந்தர் அப்படின்றவரோட அப்பான்னு சொன்னாரு.
சுந்தரா, அவனை எனக்கு தெரியும்மா.
பாட்டி, என்னாச்சு பாட்டி, திடீர்னு அமைதியாயிட்டீங்க?
மனசு ரொம்ப கனமா இருக்குமா. சுந்தரோட ஒய்ஃபு ஒரு கேன்சர் பேஷண்ட்டு. அவ வாழ்க்கையில எவ்வளோ போராட்டம். அத ஒரு விஷயமாவே எடுத்துக்காம மனசு தளராம முயற்சி பண்ணி இவ்ளோ பெரிய வெற்றி அடையிறது சாதாரண விஷயம் இல்லம்மா. அதுவும் இல்லாம அவங்களோட கம்பெனில இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கறாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதோட ரேகா எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலா இருக்கிறா. மனசு நிறைஞ்சிருக்குமா. ஆனா அதே சமயம்
என்ன பாட்டி?
இதெல்லாம் சொன்னா ராகவன் நம்புவானான்னு கூட தெரியல. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவன் தேவையில்லாம மண்டைய உடைச்சுக்கிறான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். ஆக்சிடென்டால சுந்தருக்கு பேசுற சக்தி போனதோட ரெண்டு காதும் கேட்கலங்கிறாங்க. ஆனா இது எதுவுமே அவங்கள பாதிச்சதா தெரியாத அளவுக்கு அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா பாரேன்.
பாட்டி, எல்லாம் ஒரு நாள் மாறும் பாட்டி, கவலைப்படாதீங்க. அப்பாவும் சீக்கிரமா புரிஞ்சுப்பாரு.
புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
சே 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 சே. ஏய், ரோட்ல கார் பார்க்கிங் இடம் இருக்குதா பாரு. அந்த கோடியில காரை நிறுத்திட்டு இந்த கோடிக்கு வெயில்ல நடக்கிறதா இருக்கு. ஏய், பார்த்து பார்த்து பார்த்து, இடிச்சுக்கிற மாதிரி நடக்காத.
சரி
எதிர வர்றவன் இடிச்சான்னா போச்சு. அவனுக்கு ஏதாவது தோல் வியாதி இருந்தா அது உனக்கு வந்துடும், உனக்கு வந்தா எனக்கு வரும், அப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்துடும்.
ஐயா சாமி, எனக்கு நல்லா வேணும், நல்லா வேணும்.
என்ன
நான் பார்த்து தாங்க நடக்கிறேன், நீங்க முதல்ல ரோட்டை பார்த்து நடங்க.
சார், இந்த சந்து மெயின் ரோடு போகுமா?
போகாதுப்பா, போகாது, நிச்சயமா போகாது. வீணா போனவன் இவன் அட்ரஸ் கேட்கறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சனா?
ஏங்க என்ன ஆச்சு?
ஏய், அவன் பேசும்போது அவன் வாயில இருந்து என் மேல எச்ச தெரிச்சுது.
அட ஆண்டவா, இன்னைக்கு வீட்டுக்கு வந்து என்னை என்ன பாடுபடுத்த போறாரோ?
அம்மா
அச்சோ, ஐயோ ஐயோ, ஏங்க, ஐயோ, என்னங்க என்னாச்சு? யாராவது கொஞ்சம் வாங்கல.
கீழே விழுந்து கிடக்குறாரு, எல்லாம் அவரை சூழ்ந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க. வாமா, இந்த பக்கம் வாங்க, நீங்கள் நகருங்க. ஏமா நீ இந்த பக்கம் வாமா. மெதுவா சார், மெதுவா எழுந்துருங்க. அப்படியே தான், அப்படியே என்ன கைத்தாங்களா பிடிச்சிக்கிங்க.
அம்மா,
ஓகே சார், அவ்வளோதான் அவ்வளோதான். ஸ்லோவா சார், ஸ்லோவா.
பத்திரமா.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
விவேக்கு, டேய் விவேக், சீக்கிரம் வாடா.
என்ன பாட்டி, என்னாச்சு? ஏன் இவ்வளோ பதட்டப்படுறீங்க?
யாரா இவன்? சீக்கிரம் வாடா, இங்க வந்து பாருடா, உங்க அப்பாவால நடக்கவே முடியலடா.
அப்பா அப்பா அம்மா தாங்கலையே.
ஐயோ ஐயோ ராகவா, என்னடா? என்ன என்னாச்சு விஜி? என்ன?
அத்த, வாழைப்பழத்தோல்ல காலை வச்சு வழுக்கி விழுந்துட்டார் அத்த.
அட கடவுளே, பார்த்து நடக்க கூடாதாடா?
பார்த்து தான் காலை வச்சேன், ஆனா அது வழுக்கி விடும்னு தெரியலையே. அம்மா அம்மா.
பாட்டி பாட்டி விடுங்க. சரி, டாக்டர் கிட்ட போலாம் வாங்க.
ஏய், என்ன ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் படுக்க விடுங்களா, பிறகு போகலாம்.
அப்பா இல்லப்பா, நீங்க விழுந்திருக்கீங்க பாருங்க, உங்களால் நடக்கவே முடியல. அதனால உடனே ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துடலாம். தேவைப்பட்டா எம்ஆர்ஐயே எடுத்துடலாம்ப்பா.
ஐயோ, என்னால இப்ப முடியாதுடா.
அப்பா, ஒரு வேளை ஃப்ராக்சராக இருந்தா?
ஏன்டா ஏன்டா இப்படி எல்லாம் சொல்ற?
இப்போ இல்லைப்பா, ஒரு முன் ஜாக்கிரதைக்காக சொன்னேன்.
போடா போடா, என்ன இன்னும் வெறுப்பேத்தாதீங்க.
கீழே விழுந்துட்டதுனால அவன் சொல்றான். ஒண்ணும் இல்லாததுக்கே நீ பயப்படுவ. இப்ப காரணம் இருக்கிறதால தானே அவன் பயப்படுறான்.
சரியா சொன்னீங்க அத்த. ஏங்க உடனே மொபைலை புடிச்சுக்கிட்டு தொங்காதீங்க.
ஐயோ, நீ வேற ஏன் நேரங்காலம் தெரியாம பேசுற? டாக்டர் நேரில் ஒரு பேஷண்ட்டை பார்த்து சொல்றதை விடவா இந்த மொபைலில் தேடினா விஷயமெல்லாம் தெரிஞ்சிட போகுது. அதெல்லாம் சும்மா சும்மா மொபைலை பார்த்துட்டே இருந்தா ஏதாவது ஏடா கூடமா சொல்லும்.
ஆ, அட என்ன அதிசயம், யார் இத சொல்றாங்கன்னு பாரு.
அத்த, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு நேரத்துல ஏதோ ஒன்னால ஞானம் வரும். இவருக்கு இப்ப வாழைப்பழத்தோலால ஞானம் வந்திருக்கு.
குட் மார்னிங்ப்பா.
Good morning.
நல்லா தூங்குனீங்களா?
நான் நல்லா தூங்கினேன்ப்பா.
ம்
விவேக், நீ தான் எதை பற்றியும் கவலைப்படாம இந்த 3 நாளாக நகராம என் கூடவே இருக்கியப்பா.
ம் அப்பா, நீங்கள் தானப்பா எங்களுக்கு முக்கியம்.
வீட்டில் நீ என்னை கண்டுக்கிறதே இல்லைன்னு சொல்லுவேன்.
அப்பா, அதெல்லாம் விடுங்கப்பா. உங்களை நீங்களே மனசளவில் வருத்திக்கிறீங்க, அதான்ப்பா எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்குது. இங்கே பாருங்கப்பா, உடம்பு ஒரு மிஷின் மாதிரி தானப்பா, ரிப்பேர் ஆகாமலே இருக்கும்.
ம் ம் ம்
ஏதாவது ப்ராப்ளம் வரும் போகும். ஆனால் இப்போ இருக்கிற மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டு நிறைய விஷயங்களை சரி செஞ்சிரும்ப்பா.
ம்
பட் ஒரு விஷயம் சரியாக தெரியறதுக்குள்ளேயே அனாவசியமாக டென்ஷன் ஆகிறதுனால உடம்பு இன்னும் டேமேஜ் தான்ப்பா ஆகும்.
ம்
அதனால தான் உங்களை எப்பவும் எல்லாரும் வேண்டாத விஷயங்களை சிந்திக்க வேணான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
ம் புரியுதுடா, புரியுது.
ஆமாம் நிரஞ்சி, என்ன ஏதோ பேசணும்னு சொன்ன?
ம் அது வந்து அண்ணா.
அப்பா, நிரஞ்சனாவும் இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து டிபியினோட பாதிப்புகள், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு, அதை பாதிலேயே விடுறதுனால ஏற்படக்கூடிய ஆபத்துகள், அதை எப்படி ஹேண்டில் செய்யணும்னு ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் என்னது டிபியா? ஐயோ,
ஆமாப்பா, அத நல்லபடியா முடிச்சு ப்ரெசன்ட் கூட பண்ணிட்டோம்.
அப்பா, சரி வர மருந்துகளை எடுத்துக்கணுங்கிறத பற்றி நிரஞ்சனா எடுத்து சொல்லி பாதியில் ட்ரீட்மெண்ட் விட்டவங்கெல்லாம் இப்போ மறுபடியும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க.
நிஜமாவா?
ஆமாப்பா,
இது உனக்கு தெரியுமா?
கொஞ்ச நாள் முன்னாடியே தெரியும்ப்பா. ஆனால் ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் சொல்லலான்னு இருந்தேன்.
புரியுதுப்பா. சொன்னா எங்க பாதியிலேயே நின்னுடுமோன்னு பயம், அதானே?
இல்லப்பா, அது வந்து
நீ நினைச்சதுலேயும் தப்பு இல்லைம்மா. எனக்கு தெளிவில்லாதனால தானே இப்படி நடு ரோட்டில் விழுந்தேன். ரொம்ப சந்தோஷம்மா. நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுற அப்பாவாக இருக்க வேண்டிய இடத்துல ஒரு நல்ல விஷயத்தை சொல்லவே பயப்படுற நிலைமையில உங்களை நான் வச்சிருக்கேங்கிறத நினச்சா எனக்கே அவமானமாக இருக்குதுமா. எனக்கு பாராட்டுகள்மா. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குதுமா, ரொம்ப பெருமையாக இருக்கு.
தேங்க்ஸ்ப்பா. எனக்கு எனக்கு இது போதும்பா. அப்புறம் அப்பா, என்னோட ப்ராஜெக்ட் பிரசன்டேஷனோட ரெக்கார்டிங்க இப்போ டிவில டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க.
அப்படியா?
ம்
போடுமா, எல்லாரும் பார்க்கலாம்.
விவேக்,
இதோ இப்பவே.
அம்மா அம்மா அம்மா, அங்க பாருங்கம்மா.
போதுமான புரிதல் இல்லாததாலேயே பல பேர் இத பாதியிலேயே நிறுத்திட்டாங்கிறது தெரிஞ்சிருச்சு.
அம்மா ஆரம்பிச்சிடுச்சு. பாட்டி அங்க பாருங்களேன், அங்க
அத்தை.
உலக காச நோய் எங்களோட சர்வே முடிவுல கிடைச்ச ரிசல்ட்ஸை இவ்வளோ நேரமா விவரிச்சோம்.
பாருங்க, நிரஞ்சனா பேசுறா.
போதுமான புரிதல் இல்லாததாலேயே பல பேர் இத பாதியிலேயே நிறுத்திட்டாங்கிறது தெரிஞ்சிருச்சு. உலக காச நோய் தினம், உலக புற்றுநோய் தினம், இதெல்லாம் எதுக்காக? இன்னும் அறியாமையில இருக்கிற பலருக்கும் விழிப்புணர்வு கொடுக்கதான். அதனால நோய்கள் மேல இருக்கிற தேவையில்லாத பயத்தை விலக்கிட்டு தேவையான அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளால நோயற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
ஏய் சூப்பர்
ஏய் சூப்பர் சூப்பர்,
ஓய் சூப்பர்
சூப்பர்.
நல்லா இருந்ததுல.
சூப்பர், நிரஞ்சனா அசத்திட்டா.
Thanks thanks.
என்னடா ராகவா, என்ன யோசனை?
நேத்து சுந்தர பத்தியும் அவன் மனைவி ரேகாவை பத்தியும் நிரஞ்சனா சொன்னபோது என்னால நம்பவே முடியல. ஒரு சின்ன பிரச்சனைக்கே ஆர்ப்பாட்டம் பண்ற நாயங்க இவ்வளவு பெரிய விஷயத்த சாதாரணமா எடுத்துக்கிட்டு சமூகத்துக்கு முன்னுதாரணமா வாழ்ற இவங்க எங்க? அதுக்கெல்லாம் மேல நம்ம நிரஞ்சனாவால பல பேர் அவங்க மனசை மாத்திக்கிட்டு திரும்பவும் தன்னோட ட்ரீட்மெண்ட்டை தொடர்ந்து எடுத்துக்கிடுறாங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குமா. சின்ன சின்ன விஷயத்தையும் லென்ஸ் வச்சு பார்த்து பூதாகாரமாக்கி அதை பத்தியே படிச்சு நினைச்சு பேசி வேண்டாத வேலைகளை எவ்வளவோ சந்தோஷமா பார்த்துருக்கேன். உங்க எல்லாருக்குமே பயங்கர பொறுமைமா, என்னை எவ்வளவு சகிச்சுட்டு இருந்திருக்கீங்க. அப்படித்தானே விஜி?
என்னங்க இதெல்லாம் உங்களுக்கு எங்க மேல இருக்கிற அக்கறையினால தானங்க.
இல்ல விஜி, அக்கறைங்கிறது பயத்தை கொடுக்க கூடாது. வேண்டாத ஆராய்ச்சியும் விஷப்பரீட்சையும் எப்பவுமே தேவையில்லாதது.
அப்பா கூல் கூல்பா, ப்ளீஸ் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுங்கப்பா.
வாழ்க்கைங்கிறது இந்த நிமிஷத்தை திட்டமிட்டு சந்தோஷமா இருக்கிறதானே தவிர எப்பவும் ஏதோ ஒன்று நடந்துடுமோங்கிற பயத்திலேயே கழிக்கிறது இல்லைன்னு இப்ப என் புத்தியில உரைச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துக்கு தேவையானதை திட்டமிடுறதுல தப்பே இல்லை, அது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாள் முடியும் போதும் அடுத்த நாளுக்கான திட்டங்களோடு தூங்க வேண்டிய நாம அடுத்த நாள் உயிரோடு எழுந்திருப்போமான்னு நினைச்சுக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சா வாழ்க்கை பெரிய தண்டனையா மாறிடும். இதை நான் நல்லா உணர்ந்துட்டேன்ப்பா.
ராகவா, நீயாடா இப்படி பேசுற? எனக்கு சந்தோஷத்துல பேச்சே வரலடா. உன்னோட இந்த தெளிவு எப்பவும் இருக்கணும்.
சந்தேகப்படாதீங்கம்மா, இப்போ நான் என் பொண்ணுக்கு ஒரு கிஃப்ட் தரப்போறேன்.
என்னப்பா இது, என்னப்பா கிஃப்ட்டு?
என்னங்க என்னங்க என்ன தர போறீங்க?
சொல்றேன், இன்னையில இருந்து அனாவசியமா நோய்களை பத்தி ப்ரௌஸ் பண்ண மாட்டேன் மொபைல்ல.
தேவையில்லாம மற்றவங்களை டென்ஷன் ஆக்க மாட்டேன், வெறுப்பேற்ற மாட்டேன். நானே டாக்டர் நினச்சிக்காம நிஜமான டாக்டர் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நடப்பேன். எப்படி?
அப்பா தேங்க்ஸ்பா, thank you so much.
உங்களோட இந்த வாக்குறுதி நிரஞ்சனாவுக்கு மட்டும் இல்லைங்க, எங்க எல்லாருக்குமே கிடைச்ச பெரிய கிஃப்ட்.
அப்பாடா, வீட்டோட நிலைமை மேகமூட்டம் கலைஞ்ச தெளிவான வானம் மாதிரி ஆயிடுச்சு போ.
நேயர்கள் இதுவரை கேட்டது வாழ்க்கை வாழ்வதற்கே நாடகம். இதில் நடித்துள்ளவர்கள் ராகவனாக பி. கிருஷ்ணமூர்த்தி, விஜியாக சி. கற்பகம், கமலாவாக ஆர். கீதா, விவேக்காக கே.பி. குமார், நிரஞ்சனாவாக எஸ். ஹேமலதா. எழுதியவர் எம்.ஆர். குருமூர்த்தி. தொகுப்பு டி. சுஜின்குமார். அமைப்பு ஜே. ஜெயா. படைப்பு சென்னை வானொலி நிலையம்.